ஹலோடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம அங்காடியில ரொம்ப ஃபேமஸான ரெசிபி தான் பார்க்க போறோம். நீங்க செட்டிநாடு ஹோட்டலுக்கு போய் இருந்தீங்கன்னா இந்த டிஷ்ஷை டேஸ்ட் பண்ணாம வந்திருக்கவே மாட்டீங்க. மதுரைக்கு ஃபேமஸான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப யோசிக்காதீங்க, சோயா கோலா உருண்டை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்டா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். எப்பயும் போல ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தேவையான பொருட்கள் பார்த்துடலாமா? சோயா ஒரு கப், உப்பு அரை ஸ்பூன், வெறுமிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், பச்சை மிளகாய் இரண்டு, பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூன், வெங்காயம் மூன்று, புதினா தேவையான அளவு, கொத்தமல்லி தேவையான அளவு, கறிவேப்பிலை தேவையான அளவு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு. முதல்ல ஒரு கப் சோயாவை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிருங்க. இப்போ ஒரு ஜார்ல ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமா புதினா, கொஞ்சமா கொத்தமல்லி, ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க சோயாவை தண்ணி இல்லாம பிழிஞ்சு எடுத்துட்டு அதோட ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை ஸ்பூன் உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்க பாக்குற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ரெண்டு வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கறிவேப்பிலையும் பொடியா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு சின்ன சின்னதா உருண்டை பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேன்ல எண்ணெய் ஊத்தி காய வச்சுக்கோங்க. இப்ப எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கோலா உருண்டைய போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம கோலா உருண்டை கலர் மாறி நல்லா பிரவுன் கலர்ல வந்திருக்கு.
இந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்ல வச்சு ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்ஷை ஈவினிங் டைம்ல உங்க குழந்தைங்களுக்கு இல்லைன்னா வெஜ் லவர்ஸ்க்கு ஸ்நாக்ஸா செஞ்சு கொடுத்து பாருங்கடா boys and girls. Thanks for வாட்சிங். மறக்காம உங்களுக்கு என்ன டிஷ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. சமையல் தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த டிஷ்ஷை ஷேர் பண்ணிட்டு Samayal Angadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விடுங்கடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். Bye.